ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோம்னா நம்ம Karthik வந்து எப்படா ரேவதி கழுத்தில் தாலி கட்டுவாங்கங்கிற மாதிரி தான் எல்லா ரசிகர்களும் ரொம்ப ஆவலாக வந்து காத்துட்ருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ பார்த்தோம்னா சுற்றி ஜவ்வா வந்து இழுத்துட்டே போகிறாங்க. குயிக்காக சட்டு புட்டுன்னு கார்த்தி வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்ட வைங்கப்பாங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ பார்த்தோம்னா எப்படியாச்சும் கார்த்தியையும் சாமுண்டீஸ்வரியையும் மண்டபத்துக்கு வரவிடாம பண்ணி எப்படியாச்சும் நம்ம மகேஷை ரேவதி கழுத்துல தாலி கட்ட வைக்கணுங்கிறது தான் நம்ம வெள்ளிக்கூட்டம் ஆன சந்திரா மாயா எங்கால சிவனாண்டி இவங்களோட திட்டமா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எப்படியாச்சும் கார்த்தியை தான் ரேவதி கழுத்துல தாலி கட்ட வைக்கணுங்கிறது நம்மளோட மயில் டீமோட தந்திரமான வேலையா இருக்கு. ஆனா இப்ப பார்த்தோம்னா கார்த்தியும் மண்டபத்துல இல்ல, சாமுண்டீஸ்வரியும் மண்டபத்துல இல்ல. தூக்கிட்டு போன சாமுண்டீஸ்வரிய கார்த்தி எப்படியோ வந்து காப்பாத்திட்டாங்க. ஆனா எப்படியோ மண்டபத்துக்கு வந்துடுவாங்க. இதுல இருக்கிற ட்விஸ்ட் என்னன்னு சொன்னா இப்போ கடைசி கட்டத்துல கார்த்தி வந்து நம்ம மாயா மகேஷ் பற்றிய ரகசியத்தை சாமுண்டீஸ்வரி கிட்ட உடைச்சாங்கன்னா சாமுண்டீஸ்வரி Karthik என்ன சொல்ல போறாங்க? ஆரம்பத்திலே இந்த உண்மை எனக்கு தெரியும்னு சொல்ல போறாங்களா, இல்ல தெரியாத மாதிரி நடிச்சு தந்திரமா கார்த்திய ரேவதி கழுத்துல தாலி கட்ட வைக்க போறாங்களாங்கிறது தான் குழப்பமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ ரெண்டு பேரும் மண்டபத்துக்கு வந்து நம்ம எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுங்கிற மாதிரி முடிவெடுத்து நம்ம கார்த்தியும் சாமுண்டீஸ்வரியும் ரேவதி கிட்ட மாயா மகேஷ் பற்றிய உண்மையை சொன்னா நம்ம ரேவதி வந்து நம்புவாங்களா இல்லையா? ஏன்னா அந்த அளவுக்கு மாயா வந்து ம ரேவதியோட மனசை வந்து கலைச்சு வச்சிருக்காங்க. என்ன சொன்னாலும் நீ நம்ப கூடாது, கண்டிப்பா இந்த ராஜா தான் திட்டம் போட்டு எல்லாம் பண்ணுவான்னு. இதனால கோபப்படுற ரேவதி உங்க மனசை வந்து இவன் கலைச்சு பொய் சொல்லி வச்சிருக்காமா அப்படின்னு சொல்லி கார்த்தியை வந்து தப்பு தப்பாவும் திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக கார்த்தி போடுற திட்டம்ங்கிற மாதிரி தான் ரேவதி அந்த இடத்துல தப்பா புரிஞ்சிருப்பாங்க. மல்லிகா டாக்டர் நர்ஸ் எல்லாரையும் வரவழைச்சும் நம்ம சாமுண்டீஸ்வரி உண்மையை சொல்ல முயற்சிப்பாங்க. அப்ப கூட கடைசி வரைக்கும் ரேவதி நம்ப மாட்டாங்க. நாம எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி தான் ரேவதி வந்து முடிவெடுப்பாங்க. ஸோ ஏன்னா அவங்க அந்த குழந்தை தீபா இருக்கு இல்லையா, அவங்க வந்து கல்யாணம் முடிச்சா மட்டும்தான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர முடியும். அதே போல குழந்தைய அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு மகேஷ் வந்து சம்மதம் வேற சொல்லியிருப்பாங்க. இதனால மகேஷை தான் நாம எப்படியும் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற மாதிரி தான் ரேவதி அதிரடியான முடிவெடுப்பாங்க. எல்லாரும் எவ்வளவோ சொல்லி பார்ப்பாங்க. பரவாயில்லம்மா, மகேஷ் கெட்டவனா இருந்தாலும் நான் கல்யாணத்துக்கு அப்புறமா மாத்திக்கிறேன், அதனால நான் இவரை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒரே பிடியா இருக்கும் போதுதான் சாமுண்டீஸ்வரிக்கு வரும் பாருங்க கோபம். கண்டிப்பா அந்த இடத்துல என்ன முடிவு எடுக்க போறாங்க, அது ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டா இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா எப்படி ரேவதினா அவங்க கிட்ட நிரூபிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் போராடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நம்ம பாட்டி வந்து ரேவதி கூட தனியாக பேசணும் அப்படின்னுட்டு எல்லா உண்மைகளையும் சொல்லணும். இப்படி கார்த்திதாமா உன் முறை மாமன், அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், அவன் உன் வாழ்க்கை கெடணும்னு நினைப்பானா அப்படின்னு கார்த்தி எதுக்காக வந்தாங்கங்கிற ஆ எல்லா விஷயத்தையுமே வந்து ஆரம்பத்திலிருந்து பாட்டி எல்லா உண்மைகளையும் நம்ம ரேவதி கிட்ட சொல்லுவாங்க. அப்போதான் ரேவதியே புரிஞ்சு கொண்டுட்டு நம்ம ரெண்டு குடும்பமும் சேரணுங்கிறதுக்காக கார்த்திக்கு வந்து கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறதுக்கு சம்மதிக்கிறதுக்கும் அநேகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்ன மாதிரிக்கெல்லாம் ட்விஸ்ட் கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்க கருத்தை.